இரண்டு ஆண்டுகளுக்கு நடைபெற்ற வன்முறை வெளியாட்டுகள் நம்பிக்கை துரோகங்கள் இவைகள் எல்லாம் உட்படுத்தப்பட்டு தன்னந்தனியாக நான் தனிமைப்படுத்தப்பட்ட போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் எண்ணெய் அளவில் அந்த கூட்டணியில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம் உள்ள கட்சிகள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிறது ஒரு தொண்டருடைய அனைத்திலிருந்தே அன்னார முன்னேற்றனுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற என் போன்ற தொண்டர்கள் எந்த வித பதிவும் இல்லாமல் அங்கீகரிப்பட்ட கட்சியும் இல்லாமல் சுயேச்சையாக தேர்தல் களத்தில் நிறுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்திட்ட மாண்பு இந்திய திருநாட்டை ஒரு வல்லரசாக ஆக்கக்கூடிய சர்வ படைத்த நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் என் நாள் என் வாழ்நாள் முழுவதும் நான் அர்ப்பணிப்பேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள தொடங்க எனக்கு முன்னாலே பேசியவர்கள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் இந்திய திருநாட்டை சர்வ வல்லமை படைத்த அனைத்து நிலைகளிலும் திறம்பட ஆட்சி செய்து கொண்ட கட்சி எது என்று சொன்னால் கடந்த பத்தாண்டு கால ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திட்ட பாரதிய ஜனதா கட்சிதான் என்ற நிலை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலை

மத்திய அரசு தருகின்ற திட்டங்கள் இவைகள்லாம் மக்களுக்கு நேரடியாக மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்கின்ற ஆட்சியை நம்முடைய பாரத பிரதமர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார் ஆண்டவர்கள் எல்லாம் திட்டங்களை அறிவிப்பார்கள் செயல்படுவது செயல்படுத்துவது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் அந்த செயல்படுத்துகின்ற திட்டம் பேரளவில் அதிகாரிகள் வந்து பார்த்துவிட்டு போவார்கள் மக்களுடைய கை திருத்தரங்களில் கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்ற நிலை இருக்காது ஆனால் ஒரு அரசு ஒரு நல்ல அரசு செய்ய வேண்டிய பணி மக்களுக்கு அறிவிக்கின்ற திட்டங்கள் செயல்படுத்துகின்ற பொழுது எந்த அந்த திட்டம் மக்களுடைய நலன் பயக்கின்ற திட்டமாக இருக்கிறது அதற்கு என்ன நாம் செய்ய வேண்டும் அந்த திட்டத்துடைய முழு பயனும் மக்களுக்கு செல்ல வேண்டும் அவருடைய திருக்கரங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்லாட்சியை நடத்துகின்ற ஒரே இயக்கம் கட்சி இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்னை விரும்பித்து காட்டிக் கொண்டிருக்கிறார் எத்தனையோ கட்சியும் வந்திருக்கலாம் பல கட்சிகள்லாம் கூட்டணி சேர்ந்து கூட இந்திய தமிழ்நாட்டை ஆளுகின்ற நிலையில் ஏற்பட்டது அப்போல்லாம் அவர்கள் பல கட்சி சேர்ந்தாலும் அவர்கள் தோல்வியை தான் தந்திருக்கிறார் அவர்களால் சரியான நிர்வாகத்தை தர முடியவில்லை இன்றைக்கு பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய தமிழ்நாட்டை ஆளுகின்ற நிலை ஏற்பட்ட பிறகு வெளிநாடுகள் ஒன்று கூடி நிர்வாகத்திறனை பாராட்டுகின்ற அளவிற்கு நம்முடைய தேசத்திற்கு மிகப்பெரிய பெருமையை அவர்கள் இன்றைக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் ஆளுகின்ற காலத்தில் நாமெல்லாம் வாழுகின்றோம் என்ற நிலையில் நாமெல்லாம் பெருமை கொள்வோம் என்பதை இந்த நல்ல கருத்தை அந்த கூட்டணியில் என்னையும் ஒருவராக பாவித்து ராமநாதம் தோடிய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அறிவித்திருக்கார் என்று சொன்னால் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாகவே இந்த ராமநாதம் நாடாளுமன்றத்தில் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் நிற்கப் போய் என்ற நிலை இருந்தது அதற்காக நம்முடைய அருமை நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து அதில் பல்வேறு பிரிவுகள் இருக்கிறார்கள் அந்த பல்வேறு பிரிவுகள் இருக்கின்ற பேரும் ஒருங்கிணைந்து அதனுடைய கட்டமைப்புகளை ஒரு இயக்கம் எப்படி இருக்க வேண்டும் அடித்தளம் எப்படி இருக்க வேண்டும் அதற்கடுத்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மாநில நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்று பெயரளவில் அறிவித்துவதோடு மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தி அந்த கட்டமைப்புகளை தமிழ்நாட்டின் மட்டுமல்லாமல் இந்திய திருநாட்டிற்கே எடுத்துக்காட்டாக நம்முடைய நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் படாத பாடுபட்டு இந்த மூன்றாண்டு காலம் இந்த கட்டமைப்பை தொகுதியில் யார் இந்த தொகுதியில் இருந்தாலும் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு இருந்தால் தான் வெற்றி முடிய முடியும் என்ற நிலை உள்ளது நான் உணர்ந்திருக்கிறேன் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்ற பாரத பிரதமர் நிற்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியதோடு மட்டுமல்ல அதை செயல்படுத்தியும் செயல்படுத்தியும் தந்திருக்கிறீர்கள் அந்த தொகுதியில் என்னை நம்முடைய பாரத பிரதமர்கள் இந்த தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி பட்டிருக்கிறேன் என்பதை நல்ல நிலையில் இதய சக்தியோடு தெரிவித்துக் கொள்ள வழங்கப்பட்டிருக்கிறது தொகுதியில் நம்முடைய மாவட்டம் மிகவும் பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறது உங்களுடைய காலத்தில் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் இந்த பகுதியில் இருக்கின்ற தீர்க்க முடியாத பிரச்சனையை மூன்றாம் முறையாக நாட்டை ஆளுகின்ற பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி தான் என்ற நிலை இன்றைக்கு இந்தியா முழுவதும் உருவாகி இருக்கிறது ஆக நம்முடைய பாரத பிரதமர் இந்த நரேந்திர மோடிஜி அவர்கள் நேரடியாக கவனத்திற்கு கொடுத்து சென்று எடுத்து சென்று தாமநகர் மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை பெரியகுளம் நூறு ஆண்டுகள் கடந்த நகராட்சி அந்த நகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அனைத்து அன்னார முன்னேற்ற தோல்வி தழுவிந்த நேரத்தில் தேர்தல் வந்தது தொண்ணூத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் முடிந்து மூன்றாம் பதத்தில் அப்பொழுது ஆளுகின்ற திமுக அந்த தேர்தலில் என்னை முதன்முதலாக பெரிய நகரத்தில் வளர்கின்ற மக்கள் நகராட்சி நகர்மன்ற தலைவராக வெற்றி பெற செய்தார்கள் அந்த நகராட்சியை ஒரு தண்ணீர் பெற்ற நகரமாக இன்று உருவாகி அனைத்து நிலையங்களிலும் தண்ணீர் பெற்ற நகராட்சியை விளங்கிக் கொண்டிருக்கிறது அதற்கு பின்னாலே மாண்பு இதே புரட்சி தலைமை அம்மாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பெரியுரம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் மூன்று மாதத்தில் உடனே வருவாய்த்துறை அமைச்சராகவும் மூன்று மாதத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராகவும் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்காக தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்வேறு துறைகள் அம்மாவர்கள் எனக்கு ஒன்பது துறைகள் தந்தார்கள் ஒன்பது துறைகளும் கிட்டத்தட்ட நாலரை ஆண்டு காலம் சிறப்பாக நான் பணியாற்றி மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் முறை

ஆளுங்கட்சியாக நாங்கள் வந்தாலும் சரி எதிர்கட்சியாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நான் இன்றைக்கு உங்களின் வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் இங்கே பல்வேறு பிரச்சனைகள் நீங்கள் எனக்கு என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் இதற்கு முன்னால் இருந்த அவர்கள் செய்தும் செய்தா செய்யாமலும் இருக்க அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் சொல்லிடலாம் அதற்கெல்லாம் போகவில்லை இங்கே முதன் முதலாக நீங்கள் சொன்ன பிரச்சனை மேற்கு தொடர்ச்சி பகுதியிலிருந்து மழை வைகை அணைகளுக்கு நீர் தேக்கப்பட்டு வாசனத்திற்காக ஐந்து மாவட்டங்கள் குடிநீர் பிரச்சனைக்காக ஆறு மாவட்டங்களிலும் தீர்க்கின்ற பிரச்சனைகள் அங்கே கொண்டிருக்கிறது அந்த வைகை அணை இங்கு வந்து ராமநாதத்தை கடந்து நம்ம இப்போ ராமநாதம் பெரிய கண்மாய் நிரப்பப்பட்டு ஆர் எஸ் மங்கலம் போன்ற கண்மாயெல்லாம் நிரப்பப்பட்டு கடலுக்கு வீணாக செல்கின்ற வருடந்தோறும் வீணாக செல்ல நிலை இருக்கிறது ஆக ஒரு தண்ணீர் கூட அங்கிருந்து வகை ஆற்றிலிருந்து வருகின்ற பெருவெள்ளம் ஒரு சட்டு தண்ணீர் கூட கடலுக்கு செல்லாமல் நீங்கள் தடுத்து நிறுத்தி இம்மாவட்ட மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படுகின்ற வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் அதற்காக ஒரு திட்டம் கூட மத்திய அரசுடைய பரிசீலனை இருக்கின்ற அண்ணன் முனியன் அவர்களோடு சொன்னார்கள் அந்த திட்டத்தை நான் மாண்புமிகு பாரத பிரதமர் நேரடியாக கவனத்திற்கு எடுத்து சென்று உறுதியாக அதை நிறைவேற்று என்ற காட்டுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நிலத்திற்கு கடற்கரை பகுதியில் இருக்கிறது ஈனவம் பெருமக்கள் வாழ்கின்ற வாழ்வாதாரமாக மீன்பிடித்து வேண்டியிருக்கிறது மற்ற பகுதிகளில் மீன்பிடித்தது ஓரளவுக்கு செல்கின்ற நிலை இருக்கிறது ஆனால் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் இந்த கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க சென்றாலே பல்வேறு பிரச்சனைகளை இலங்கை ராணுவம் அவர்களை அடிக்கடி கைது செய்வதும் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்கிறது என்பதையும் ஒரு நிரந்தர தீர்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவு தார பின்னால் பனிரெண்டு கிலோமீட்டர் நாட்டிக்கல் மேல்தான் என்ற நிர்ணயம் செய்யப்பட்டதற்கு பின்னால் கச்சத்திற்கு முன்பாகவே இரண்டு கிலோமீட்டர் நிறுத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதனால் நம்முடைய மீனவர் பெருமக்கள் சமீபத்தில் கூட ஐம்பத்தி மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் வாடுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது நேற்று முன்தினம் நான் தங்கச்சி மடத்திற்கு சென்று மீனவர் பெருமக்கள் எல்லாம் சந்தித்து உரையாடுகின்ற பொழுது அவர்கள் கண்ணீர் மல்க தங்களுடைய பிரச்சனைகள் நீண்ட நெடிய காலமாக நாங்கள் தொடர்ந்து வருகிறோம் என்னுடைய வாழ்வாதாரமே இலைகொடைந்து போயிருக்கிறது என்ற கருத்தினை சொன்னார்கள் நாங்கள் அனைவரும் அங்கேயே நான் த மாவட்ட சில தேவை ஏம்பி ரவீந்திரநாத் அனைவரும் சென்று வந்தோம் அங்கேயே உட்கார்ந்து இலங்கை அமைச்சர் திரு செந்தில் அவரிடம் பேசினோம் அவர் அங்கே மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிறார் அமைச்சராக இருக்கிறார் ஆனால் இன்னும் இரண்டு மூன்று ஒரு மூன்று வாய்தா இருக்கிறது அந்த மூன்று வயதாகள் நாலாம் தேதிக்குள் மூன்று வாய்தாக இருக்கிறது அந்த மூன்று வாயதாக்குள் ஐம்பத்தி மூன்று மா மீனவர்களின் விடுதலை செய்யப்படுகின்ற நிலை ஏற்படும் என்றும் அதற்கு முன்னாலே இந்த போட்டுகள் ஏழு போட்டுகளுக்கும் படிப்படியாக அந்த போட்டுகளை விடப்பதற்கு பணியாற்ற வேண்டிய வாக்குறுதியும் தந்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில் இரண்டாவது அடையாக மீன்பிடிக்கச் சென்று கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது அதையும் மீனவெருமக்கள் சொன்னார்கள் அதையும் அவரிடம் எடுத்துச் சொன்னோம் நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவரிடம் பேசினோம் முருகன்ஜி அவர்களும் நாங்கள் இந்திய ஹை கமிஷன் வந்து இலங்கை கமிஷனுக்கு தொடர்பு கொண்டு சிறையில் வாடுகின்ற அத்தனைகளையும் முடிவு பெறக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் சட்டபூர்வமாக வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது அதையும் முறையான பகுதியில் நாங்கள் அணியிருக்கிறோம் என்று திரு முருகன்ஜி அவர்கள் சொன்னார்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் நான் தொடர்ந்து கொண்டு பேசினோம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து கொண்டோம் அனைவரும் அதே நோக்கத்தில் இந்த பிரச்சனைகள் நிரந்தர தீர்வு வருவதற்கு மாண்பு பாரத பிரதமரிடம் நேரடியாக கவனத்துக்கு எடுத்துச் சென்று தீர்க்கப்படும் என்று சொன்னார் அதையும் அவரிடம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு இருபத்தி ஓரு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் நாலாம் தேதி அளவில் அனைத்து மீனவர்களும் எனக்கு விடுதலை செய்யப்படுவார்கள் நிலை இருக்கிறது என்பதையும் நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதோடு போல வறண்ட பூமி நாங்கள் குழு பிரதேசத்தில் இருந்து பிறந்து வளர்ந்து வளர்க்கப்பட்டவர்கள் இங்கு நாங்கள் இந்த நான்கு ஐந்து நாள்களாக இந்த வெயிலில் நீங்கள் படுகின்ற துன்பம் என்ன மாதிரியாக இருக்கும் என்பதை நாங்கள் உலகபுரமாக உணர்ந்திருக்கிறோம் ஆக இந்த நிலை உங்களுக்கு மாற வேண்டும் இங்கு ஒரு பசுமை தோட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம் வரும் இந்த கருவள மரங்களை எல்லாம் அதிர்ச்சி இந்த கருவள மரங்களுடைய வேர் வந்து பதினாறு கிலோமீட்டருக்கு தோற போகுமா கண்டுபிடிச்சிருக்காங்க பதினாறு கிலோமீட்டருக்கு போயிருக்கு பூமியில் இருக்கின்ற அவ்வளவு ஈரச்சத்த பூரா உறிஞ்சி எடுத்து தான் இன்னைக்கு பச்சை பசேன்னு அதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த வேர் வந்து பதினாறு கிலோமீட்டர் பதினாறு கிலோமீட்டருக்கு போய் ஈரப்பசையெல்லாம் அது எடுத்துச்சுன்னா எப்படி நீர் ஆதாரம் தங்க நிலத்தில் இருக்காது ஆக இந்த நிலம் நல்ல நிழல் தரும் மரங்களை பெரிய மரங்களை வனப்பகுதிகள் ஊருக்குள்ள பாதுகாப்பு அதாவது நிலங்களில் வளர்ந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை புதிய மாஞ்சோலையாக கூஞ்சோலையாக என்ற பணி இருந்தால் இயற்கையிலே நமக்கு மழை இங்கே பெய்ய வேண்டும் பெய்து ஒரு நல்ல சூழல் ஏற்படும் எப்படி வனப்பகுதிகளில் மழை பெய்வதற்கு காரணம் மரங்கள் அகர்த்தியாக இருப்பதுதான் அந்த மரங்களை இங்கேயே நாம் உருவாக்கி வளர்த்தோம் என்றால் நல்ல மழை பெய்யக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்பட அதோடு ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலை உயர வேண்டும் என்று சொன்னால் அங்கே தொழிற்சாலைகள் நிறைவாக உருவாக்கப்பட வேண்டும் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் விவசாயத்திற்கு நாயக்கற்ற நிலங்களில் எடுத்து இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான தொழிற்சாலை நிறைந்த மாநிலம் முதல் மாநிலம் மகாராஷ்டிரா அதற்கு அடுத்த மாநிலம் தமிழ்நாடு அதனால் தான் இன்றைக்கு இந்த இரு மாநிலங்களும் பொருளாதார நிலையில் பொருளாதாரத்தில் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வருவாய் ஈட்டித் தருகின்ற மாநிலமாக மகாராஷ்டிராவும் தமிழகம் இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம் அதே போல ராமநாத மாவட்டத்தில் பல்வேறு தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுகின்ற இங்கு வாழுகின்ற மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை வாய்ப்போடு இந்த மா மாவட்டத்தின் ராமநாத மாவட்டத்துடைய பொருளாதார நிலையும் உருவாகும் அதற்கு ஏற்ற வகையில் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் இங்கு பல்வேறு தொழிற்சாலைகள் உருவாவதற்கும் அதை இந்த பகுதி மக்களுக்கு பொருளாதார நிலை உயர்வதற்கும் உறுதியாக நான் செயல்படுவேன் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல் அண்ணன் அவங்க சொன்னாங்க இந்த மாவட்டம் கடற்கரை மாவட்டத்தில் இருக்கிற பொழுது ஒரு சுற்றுலா தலமாக இந்த பகுதியை உருவாக்கினார் மாநத்தியை போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற பயிர்கள் எல்லாம் அங்கே அந்த பகுதி மக்கள் எப்போ ஈர்க்கப்படுகின்ற காரணம் அங்கே ஒரு அந்நிய செலவானி கூறுகின்ற நிலை இருப்பது அதே போல் நம்முடைய மாவட்டத்திலும் நூற்றி இருபது கிலோமீட்டர் நீளம் என்ற நிலைக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் நேரத்திற்கு கடல் சார்ஜ் மருத்துவக் கல்லூரி அக்ரிகல்ச்சர் காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆர்ட்ஸ் காலேஜ் ரெண்டு மூன்று ஹப்பாக இன்றைக்கு தேனி மாவட்டம் உருவாகி இருக்கிறது டாக்டர் புரட்சி தேவி அம்மாவுடைய தான் என்பதை நான் இங்கு பணியோடு தெரிவித்துக்களை கடைபிடிக்கப்படுகிறேன் அதோடு இயற்கை வளம் நிறைந்த மாவட்டம் தண்ணி வசதி இருக்கிறது விவசாயத்தில் மக்கள் அங்கு அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு தென்னந்தோப்புகள் மாமரங்கள்லாம் நிறைந்து இருக்கிறது விவசாய பெருமை மக்கள் அதனுடைய பலனை அனுமதித்து கொண்டிருக்கிற நிலையும் இருக்கிறது அதே இந்தியாவில் இருக்கின்ற இந்த பின்தங்கிய மாவட்டமான ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களுடைய பொருளாதார நிலை இங்கு வாழ்ந்த மக்களுடைய நிலையை இந்த மாவட்ட மக்கள் அடுத்த மாவட்டத்திற்கு வேலைக்கு செல்கின்ற நிலை இல்லாமல் அடுத்த மாவட்ட மக்கள் இங்கு வந்து வேலை தேடி சில நிலையை ராமநாத மாவட்டத்திற்கு உருவாவதற்கு என்னுடைய பணிக்காலங்களில் உறுதியாக நான் இந்த மாவட்டத்திலேயே தங்கியிருந்து பணியாற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் என்னுடைய முன்னோர்கள் தேர்வு பல ஆயிரங்காடலுக்கு முன்னாலே இங்கே ராமநாத மாவட்டத்தில் தான் குடியேறினார்கள் என்று சொன்னார்கள் என்னுடைய முன்னேறு முன்னர்களும் இந்த ஓல்டு பழைய ராமநாத மாவட்டம் ஸ்வீபுத்தூர் தான் எங்களுடைய முன்னோர்கள் இருந்தாலும் அவர்களுடைய எங்களுக்கு முன்னோர்கள் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா அப்புறம் தேனி மாவட்டத்திற்கு அங்கே வந்து சேர்ந்தார் அந்த வரலாறு இருக்குது ஆகிய இந்த மண் எனக்கும் உரிய மண் என்ற நிலையில் இருக்கிறது என்பதை வரலாற்றிலே தெரிவித்து ஒரு சுயேட்சை வேட்பாளராக இந்த தேர்தல் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பதிமூணு கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு என்ற நிலையில் நான் இருந்தாலும் தேசிய கட்சியைப் போல மாநில கட்சிகளைப் போல பொதுமக்களுடைய ஆதரவும் இந்த பதிமூணு இயக்கங்களுடைய தொண்டர்களுடைய ஆதரவும் நீங்கள் எனக்கு தந்து ஆதரவளிப்பதை நான் பார்க்கின்ற பொழுது இம்மக்களுக்கு இதய சக்தியோடு எதையும் எதிர்பாராமல் காலமெல்லாம் உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் என் எண்ணத்தில் உரி கொதிக்கின்றது என்பதை இந்த நல்ல நகரத்தை தெரிவித்து உங்களில் ஒருவனாக இருந்தவன் கடலிலிருந்து மலைக்கு போய் அந்த மலையிலிருந்து தீர்ந்து இன்றைக்கு கடலில் வந்து சேர்ந்திருக்கிறேன் என்பதை மட்டும் இந்த நல நிறுத்தியை தெரிவித்து உங்களின் ஒருவனாக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் பணியாற்றுவேன் மட்டும் இந்த நல நிறுத்தியை தெரிவித்து குறுகிய கால அவகாசமாக இருந்தாலும் அத்தனை நிலையில் இருக்கின்ற நம்முடைய இந்தி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க வைக்கின்ற தலைவர்கள் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள்